ஓம் சரவண பவாய நமக. வேலும் மயிலும் துணை, வேலவனே எப்பொழுதும் துணை. என் அன்பு குழந்தையே, உன் கர்மாக்களை நீ அழுதே தீர்த்து விட்டாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. உன் ஆழமான அழுத்தமான கண்ணீர் என் பாதங்களை நனைத்து விட்டது. என் பிள்ளையே, நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை. அதற்கு கர்ம பலன்கள் ஒன்று மட்டும்தான் காரணம். எதுவரை போகுமோ போகட்டும், உன் அருகில் நான் இருக்கிறேன். ஒருபோதும் நீ மனம் தளராதே. அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துதான் தீர வேண்டும். வாழ்வில் கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்காதே. உன் கைகள் ஓங்கி இருக்கும் சமயத்தில் உன்னை உபயோகித்தும், ஓங்கிய உன் கைகள் இறங்கியதும் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தியும் அழகு பார்க்கும் மனிதர்கள் இங்கு பலர் இருக்கிறார்கள். இது காலத்தின் கட்டாயம். அனைவரின் மீதும் அன்பாக இருப்பதே ஒரு சில சமயங்களில் உனக்கு சோதனையாக முடிந்து விடுகிறது. உன்னிடம் அன்பாக பேசினால் போதும், கர்ணனை போல அனைத்தையும் கொடுத்து விடுகிறாய். ஏமாந்த பின் வருத்தப்படுகிறாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் உறவுகளும் சரி, நட்புகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் உனது அருகில் வரவே யோசிக்கும். ஏன் நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல் பிரதிபலிக்கிறது உன் வாழ்க்கை. ஆனாலும் தைரியமாக இரு. எதை இழந்தாலும் எல்லாவற்றையும் திரும்ப பெறுவாய். உன் துன்பத்தை போக்க நான் இருக்கிறேன். உன் அப்பன் முருகப்பெருமான் நான் உன்னுடனே இருப்பதை நீ ஏன் மறந்து விடுகிறாய்? கவலைப்படுவதை முதலில் நிறுத்து. எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை, அன்பு மட்டுமே போதும். உன் பரிசுத்தமான அன்பில் மயங்கி மட்டுமே உன்னோடு நான் இருக்கிறேன். நினைத்தவுடன் எந்த காரியமும் நடந்து விடுவதில்லை. அதற்கான கால நேரம் வரும்பொழுது கட்டாயம் அது நடந்தே தீரும். உன் பிரார்த்தனைகளை என்னிடம் வைத்து விட்டாய் அல்லவா? உனக்கான நல்ல நேரத்தை நான் விரைவில் வர வைப்பேன். அதுவரையில் சற்று பொறுமையாக இரு தங்கமே. ஓம் சரவண பவாய நமக என என் நாமத்தை அனுதினமும் உச்சரித்துக் கொண்டே இரு. இப்படி செய்வதால் உன் பாக்கிய காலம் உனக்கு நெருங்கி வரும். வீணாக தளர்வடையாதே. குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற இறைவன் நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னும் இன்பத்தை தருவான். நாட்கள் பல கழிகின்றன என்று நீ கவலை கொள்ளாதே. ஒவ்வொரு நாளையும் உன் வெற்றிக்கு படிக்கல்லாக நான் மாற்றுகிறேன். யாரேனும் உனக்கு துன்பம் கொடுத்தால் நீ அதை பொறுத்துக்கொள். அவர்களுக்கு பின்வரும் துன்பம் பெரிதாக இருக்கும் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. அதே போல பின் உனக்கு வரும் இன்பமும் பெரிதாக இருக்கும் என்பதை நீ முழுமையாக நம்பு. நீ என் ஆசிர்வாதம் நிறைந்த செல்ல பிள்ளை. நான் உன்னுள் தான் வசித்துக் கொண்டிருக்கிறேன். என்னை வெளியில் எங்கும் நீ தேடாதே. நான் உன்னுடனே இருந்து உன்னை வழி நடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். நீ கவலைப்படாதே தங்கமே, பயப்படாதே. யாமிருக்க பயமேன்? உன் தீராத பிரச்சனைகளிலிருந்து நீ விடுபடப் போகிறாய். இது நடக்குமா நடக்காதா என்று காத்திருந்த உன் வேண்டுதல்கள் பலிக்கப் போகிறது. சகல செல்வ வளங்களும் பெற்று நீயும் உன் குடும்பமும் சிறப்புடன் வாழப்போகிறீர்கள். உன் உடல்நிலையில் நல்ல மாற்றம் நிகழப்போகிறது. உன் கடன் தொல்லைகள் அனைத்தும் தீர்ந்து உன் குடும்பத்தில் நிம்மதி அலை வீசப்போகிறது. உன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகும் நேரம் இது. உன் கஷ்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் மறையப் போகிறது. என் கோபுரத்தில் உள்ள கலசத்தை போல் உன்னை நான் ஜொலிக்க வைக்கப் போகிறேன். வஞ்சகம் இல்லாத உள்ளம் படைத்த உனக்கு பல சோதனைகளும் துன்பங்களும் வந்து சூழ்வதைப் போல தெரிந்தாலும் உன் கர்மாக்களை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்ற நிலை வந்தாலும் நான் உன்னை காத்து கொண்டிருப்பேன். உன்னை இப்போது வரை பல ஆபத்துகளிலிருந்து நான் மீட்டிருக்கிறேன். குழந்தையே, கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டால் யாராலும் உன்னை வெல்ல முடியாது. பிறருக்கு உதவும் நற்குணங்களை கொண்டிருக்கும் நீ என்னால் பல உதவிகளை பெற இருக்கிறாய். நீ உன் வாழ்க்கையில் நிம்மதி பெற்று உன் முகத்தில் புன்னகையை பார்க்கத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீ சற்றும் எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு உதவிகள் வந்து குவிய போகிறது. உன் மிகப்பெரிய பிரச்சனை இன்றோடு முடிய போகிறது. யார் உன்னை தடுத்தாலும் நீ என்னை வணங்குவதை ஒரு பொழுதும் நிறுத்தவில்லை. உன்னால் முடிந்தவரை அளவுக்கு அதிகமாக என் மீது நம்பிக்கை வைத்து என்னை வணங்கி வருகிறாய். உன் வேண்டுதல்கள் இன்னும் நிறைவேறவில்லை, உன் துன்பங்கள் இன்னும் குறையவில்லை என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையின் கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் நான் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன் பல நாள் துன்பங்கள் இன்றோடு முடிந்தது. புகழின் உச்சியில் நீ நிற்கப் போகிறாய். விடாமுயற்சியும் கடின உழைப்பும் வீண் போகவில்லை கண்மணி. அதற்கான பலனை நீ உண்மையாக அனுபவிக்கப் போகிறாய். அதற்கான நேரம் இதுவே. உன் குழந்தையின் நலன் மேம்படும். உன் பெற்றோர்களின் உடல் நலம் மேம்படும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் உன்னை அன்புடனே இனி பார்ப்பார்கள். உன்னை அனைவரும் நேசிப்பார்கள். நீ நேசிக்கும் உறவு தற்சமயம் உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை ஒதுக்கினாலும் இறுதியில் உன் அன்புக்காக ஏங்கி தவிக்கும் காலம் வெகு விரைவில் வர இருக்கிறது. உன் இல்லத்தில் விரைவில் என் வருகை இருக்க போகிறது. நீ காத்து கொண்டிருந்த என் வருகை அற்புதமான விடியலாக உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் ஆனந்தம் பொங்கப் போகிறது. உன் செவிகளால் நற்செய்திகளையும் சுப செய்திகளையும் நீ கேட்டு மகிழப் போகிறாய். மங்களம் பொங்க உன் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் அரங்கேறப் போகிறது. என்னை ஆராதிக்கும் உன் கரங்களுக்கு பொக்கிஷங்களை நான் அள்ளித் தருவேன். என் மீது நீ வைத்த நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நன்மைகள் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ கவலைப்படாமல் சந்தோஷமாயிரு. நல்லது நடக்கும் நேரம் வெகு தூரத்தில் இல்லை, மிக விரைவில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு உன் அப்பன் முருகப்பெருமான் நான் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். என்னை நம்பு, யாமிருக்க பயமேன். ஓம் முருகா சரணம். முருகனே துணை.